தமிழ் வணக்கம். இப்போ நம்ம சுண்டைக்காய் சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், சுண்டைக்காய் சட்னிக்கு சுண்டைக்காய் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கோம். நெல்லிக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வச்சுருக்கோம். ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கோம். தேங்காய் வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த என்ன செய்ய வதக்குவோமே. பாருங்கள், தோசைக்கல்ல வச்சுக்கிட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டோம். இப்போ இதை நல்லா இதில் வதக்கி விட்றோம். இந்த எண்ணெயில் ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சு இது மாதிரிக்கு நம்ம வதக்கணும். இந்த எண்ணெயில் இது மாதிரிக்கு ஸ்டவ்வை கம்மி குறைச்சி வச்சுக்கிறணும். வச்சுட்டு இது மாதிரி வதக்கணும். பாருங்க, வதக்கிட்டு வெந்துட்டு பாருங்கள், அந்த எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கு பாருங்களேன். பாருங்கள், மேத்தோல்லாம் வதங்கி வந்துருச்சு, வெந்துருச்சு நல்லா. இந்த எண்ணெயிலே வெந்துருச்சு, உள்ளேயும் வெந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ எடுத்து மாற்றி மாற்றிடுவோம். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம் இதை. இப்போ எல்லாத்தையுமே இது எல்லாமே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுருவோமே. எல்லாம் போட்டுக்கிட்டோம். இப்போ அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அருமையான சட்னி சைடிஷ்க்கு இது மாதிரி வச்சுக்கிறலாம். ஒரு ரெண்டு ரெண்டு சட்னி மூணு சட்னி வைக்கும்போது இதையும் சைடில் வச்சுக்கிறலாம். பாருங்கள், அருமையான சுண்டைக்காய் சட்னி இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் கொடுங்க. அருமையான சுண்டைக்காய் சட்னி இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது சட்னி, சூப்பராக இருக்குது. தமிழ் வணக்கம்.